வணக்கம். செம்மை வெளியீட்டகத்தின் அறிவிப்பு. செம்மை வெளியீட்டகம் புதிய நூல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. காலம் கோலம் மாயை என்பது நூலின் பெயர். இயக்கவியல் வரிசையில் முதல் நூல் இது. அண்டவியல் கருத்தரங்கம் மற்றும் செம்மை கொள்கை கல்வியின் அண்டவியல் பாடங்களில் நேரடி வகுப்புகளில் ஆசான் senthamizhan அவர்கள் உணர்ந்து வெளிப்படுத்திய பாடங்களின் தொகுப்பு இந்த நூல். காலம் கோலம் மாயை என்ற இந்த நூலுக்கான அறிமுக உரையை எழுதியிருப்பவர் முனைவர் செந்தில்நாதன். தீபாவளி அன்று ஆசான் senthamizhan அவர்களிடம் இருந்து இந்த நூலினை நான் பெற்றேன். இந்த நூலினை பெற்ற உடனேயே வாசிக்கத் தொடங்கினேன். இந்த நூல் குறித்து எழுதிவிட வேண்டும் என்ற சிந்தனை வந்தபோது எந்த கோணத்தில் இந்த புத்தகத்தை நான் புரிந்து கொண்டதாக வெளிப்படுத்துவது என்ற சிக்கல் எனக்கு வந்தது. ஏனென்றால் அந்த சிக்கல் நானே வரவழைத்து கொண்டது என்று நான் அறிவேன். இந்த புத்தகத்தை மூன்று முறை வாசித்தேன். முதல் முறை வாசிக்கும்போது semmaivanam த்தின் எளிய செயல்பாட்டாளராக வாசித்தேன். மிகப்பெரிய வியப்பு எனக்கு வந்தது. அடுத்த முறை வாசிக்கும்போது என்னுடைய மனநிலையை பொதுவான ஒரு வாசகனாக வைத்துக்கொண்டு இந்த நூலின் வாசிப்பைத் தொடங்கினேன். மிகப்பெரிய பிரமிப்பும் சில கேள்விகளும் எனக்குள் எழுந்தன. மூன்றாவது முறையாக நான் வாசிக்கும்போது ஓர் ஆய்வாளனாக, அதிலும் குறிப்பாக அணு செயல்பாடு மற்றும் அணுசக்தி துறையில் வேலை செய்த அறிவியல் ஆய்வாளனாக வாசிக்கும்போது மிகப்பெரிய சிலிர்ப்பும் வியப்பின் மிகுதியில் கண்ணீரும் வந்தது. இந்த புத்தகத்தை படிக்கும்போது எழுந்த உணர்ச்சிகள் எல்லாம் படித்து முடிக்கும்போது சமநிலைக்கு வந்தன. ஏனெனில் இதில் வியக்கவோ சிலிர்க்கவோ உணர்வின் பெருக்கில் கண்ணீர் சிந்தவோ ஒன்றுமில்லை. எல்லாம் நம்மைச் சுற்றி இருப்பவை என்பதை இந்த நூல் புரிய வைக்கிறது.
காலம் கோலம் மாயை என்ற இந்த நூல் ஆறு இயல்களாக பிரிக்கப்பட்டு இயக்கம், இயக்கமாய் உள்ளான் எந்தை, இருள் ஒளி ஓசை, நிலை அடுக்கு காலம், காலம் கோலம் மாயை மற்றும் ஈர்ப்பே உறவு அமைக்கும் என்ற இயல்களை உள்ளடக்கி இருக்கிறது. இயக்கம் குறித்தான பார்வையில் ஆசான் அவர்களின் பதிவுகள் உண்மையில் சிந்தையை கலங்கச் செய்துவிட்டது. இறைவன் எதற்காக இதைச் செய்ய வேண்டும்? இறைவன் எத்தகைய பேரன்பு உடையவன் என்றால் தன்னுடைய இயக்கத்தை இந்த அளவிற்கு தனித்து கொண்டு தனது படைப்புகளை உருவாக்கி இருப்பான் என்கின்ற பதிவுகளை படிக்கும்போது நமது மனம் இறையை இறுகப் பற்றுகிறது. உச்சபட்ச இயக்கத்தில் உள்ள சிவம் தன்னை சக்தியின் மூலம் தனித்து கொள்ள உணர்வு நிலையாகிறது. மேலும் இறை தன்னை தனித்து கொண்டு ஒன்றும் சுழியும் ஒன்றி கிடக்கும் நிலை ஆகிறது. மேலும் தனித்து கொள்ளும்போது என் வெளி பிறக்கிறது. இறைவன் மேலும் தனது இயக்கத்தை தனித்து கொள்ளும்போது ஆற்றல் பெருக்கமாகிறது. இறைவன் மேலும் தன்னை தனித்து கொள்ளும்போது பரம் பிறக்கிறது. மேலும் தனித்து கொண்டு அணுக்களாக மாறி ஆகாயம் ஆகிறான் என்கிறது இந்நூல். அத்தோடு நில்லாமல் இறைவன் மேலும் தன்னை தனித்து கொள்ளும்போது ஐம்பூதங்கள் ஓரறிவு முதல் ஐந்தறிவு உயிரினங்கள் வரையாக தன்னை வெளிப்படுத்துகிறான். எல்லாவற்றிற்கும் உச்சபட்சமாக இறை தன்னுடைய இயக்கத் தணிகையில் இறுதி நிலையாக சிந்தனை மூப்பு நிலை கொண்ட மனித இனமாக தன்னை வெளிப்படுத்துகிறான். அத்தோடு நில்லாமல் சிந்தனையின் மூலமாக நீ எங்கிருந்து வந்தாய் என்று உணருகின்ற பேற்றினை வழங்கியுள்ளான் என்று நினைக்கும்போது இறையின் பெருங்கருணை குறித்து உணர்ச்சி வசப்படாமல் இருக்க முடியவில்லை. மேலும் இறை தனித்தலின் அடுக்கு முறையை அணுக்களின் தோற்றம், இயக்கம் மற்றும் வினைப்பாடு origin, movements and reactions of atom குறித்த ஆய்வு செய்த ஓர் ஆய்வாளனாக படிக்கும்போது மிகப்பெரிய வியப்பு ஆட்கொண்டு விடுகிறது. இறையின் வெளிப்பாடு எத்தகைய எளிமையானது! அது இறை உணர்ந்தோருக்கு எப்படி வாய்க்கிறது? இதை அறிந்து கொள்ள உலக அறிவியல் பல்லாயிரம் கோடிகளை செலவு செய்து பல நூறு வருடங்கள் முயற்சி செய்து கோலத்தோடு நின்று விடுகிறார்களே. கோலம் கொண்ட பொருட்களின் மூலம் குறித்து எந்த பதிலும் சொல்லாமல் கற்பனைகளை கண்டுபிடிப்புகளாக வெளியிடுகிறார்களே என்ற ஆதங்கம் வருகிறது. இயக்கமாய் இருக்கும் எந்தை என்ற இயலில் ஒட்டுமொத்தமாக இறையின் இயக்கம், இந்த பேரண்டம் குறித்தான வடிவங்களை நமது கண்முன்னே நிறுத்துகிறது. இறை மீதான ஒப்படைப்பு, அந்த ஒப்படைப்பு கொடுக்கும் வழிகாட்டல், அந்த வழிகாட்டல் உணர்த்தும் பேரண்டத்தின் கூறுகள் என அனைத்தையும் புரிந்து கொள்ள இயக்கமாய் இருக்கும் எந்தையை உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் குறித்தான பதிவுகளை கொண்டுள்ளது இந்த இயல். இங்கே இலை மரத்திலிருந்து விழுவதற்கு கூட ஒரு சூத்திரம் இருக்கிறது. ஐம்பூதங்களின் புணர்ச்சி நிலை, அந்த இலையின் விசை, அந்த இலை எப்போது எப்படி விழ வேண்டும் என்பதை அந்த இலை கருவில் இருக்கும்போதே சூத்திரங்களால் நிரப்பப்பட்டே வெளிப்பாடு அடைகிறது என்ற பதிவுகளில் நாம் கண்முன்னே காணும் ஒவ்வொன்றும் இப்படி இறை வகுத்த சூத்திரங்களால் இயங்குபவை என்று உணர வைக்கிறது. இருள் ஒளி ஓசை இயலை என்னால் ஓர் எளிமையான மனநிலையில் படிக்க இயலவில்லை. இன்றைய சூழலில் அணு இயற்பியல் அட்டாமிக் பிசிக்ஸ், ஆற்றல் வேதியியல் குவாண்டம் கெமிஸ்ட்ரி மற்றும் வானியல் அஸ்ட்ரானமி போன்ற அறிவியல் துறைகள் வகுத்து வைத்துள்ள எல்லைகளை, அறிவியலால் பயணிக்க முடியாத தொலைவுகளை எளிதாக கடக்கிறது இந்த நூலின் கருத்துகள். ஓசை அணுவிற்கு உள்ளே இருந்து எழுவது. மூன்றணுக்கூட்டு இருள் என்பதும், இருளே ஒளியாகிய நான்கு அணுக்கூட்டை விளைவிக்கிறது என்பதும், ஒளி தன்னுடைய ஓர் அணுவை இழந்த பிறகு இருளாகிறது என்பது எல்லாம் இன்றைய அறிவியல் உலகம் பயணிக்காத எல்லைகள். இன்று அணு உலைகள் அமைக்கப்படும் போது சில மீட்டர் தடிமனான கான்கிரீட் சுவர்களை அமைக்கிறார்கள். அதற்கு காரணமாக சொல்லப்படுவது கதிர்வீச்சு வெளியே செல்லாது என்று சொல்கிறார்கள். இவர்களின் அறிவியல் துறையின் எல்லைகளுக்கு உட்படும் கதிர்கள் குறித்து கவலைப்படும் இவர்கள் இந்த பேரண்டத்தையே ஊடறுத்து முடிவற்று செல்லும் ஒளி குறித்தும் ஓசை குறித்தும் இந்த நூல் பதிவு செய்துள்ளமை வியப்பின் உச்சம். பள்ளிகளில் நாம் படிக்கும்போது ஒரு பொருளை நாம் எப்போது காண முடியும் என்ற கேள்விக்கு அவர்கள் சொல்வது, ஒளி ஒரு பொருளின் மீது பட்டு எதிரொலித்தால்தான் நாம் அந்த பொருளை காண முடியும் என்பார்கள். அதன் தொடர்ச்சியாக எப்படி என்று கேட்டால் பதில் இல்லை. இந்த இயலில் ஒளியே வடிவமாகிறது என்பதும் ஓசையே வடிவத்தை ஆக்குகிறது என்பதும் சிறப்பாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்படித்தான் ஒவ்வொரு இயலும் படிப்பவருக்கு பிரமிப்பை வரவழைக்கின்றன.
ஈர்ப்பே உறவமைக்கும் என்ற இயல் இந்த பேரண்டத்தில் வடிவம் கொண்டுள்ள ஒவ்வோர் அணுக்களுக்குமான உறவு முதல் மனிதர்களுக்குமான உறவு வரை பேசுகிறது. ஒன்று இன்னொன்றின் அருகாமையின் போது ஒன்றோடு ஒன்று பிணைந்து விடாமல் அருகமையலாம், எலக்ட்ரோஸ்டாட்டிக் பாண்ட். ஒவ்வொன்றும் தன்னிடம் உள்ளவற்றை பங்கிடலாம், கோவலன்ட் பாண்ட். தன்னிடம் உள்ளவற்றை மற்றொன்றுக்கு கொடுக்கலாம், யுனிக் பாண்ட். மேலும் ஒன்றை ஒன்று விலக்கிச் செல்லலாம், எலக்ட்ரோஸ்டாட்டிக் ரிப்பல்ஷன். அறிவியல் உலகில் வேதி வினைகளின் வகைமைகளை மேற்கண்ட நான்கினில் ஏதாவது ஒன்றில் அடக்கிவிடலாம் என்பதை அறிவியலின் பின்புலமற்று எளிமையாக விளக்குகிறது இந்த நூல். இந்த உலகின் அறிவியல் துறையையே மாற்றி அமைத்த கண்டுபிடிப்புகளில் ஒன்று ஸ்பிரிங் தியரி. ஒரு பொருளோ அல்லது அணுவோ நிலையாக இருக்கிறது என்றால் அதில் உட்செல்லல் மற்றும் விரிதல் ஆகியவை சமமான கால இடைவெளியில் ஒரே மாதிரியான திசைவேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று பொருள் என்கிறது அந்த கண்டுபிடிப்பு. இங்கே உச்ச இயக்கத்தில் இருக்கும் இறை தன்னுடைய எண்ணிலை இயக்கத்தை தணிக்கும் போதே வெளிப்பாடுகள் அமைகின்றன. அதாவது விரிதல், சுருங்குதல், எழுதல், தாழ்தல் போன்ற இயக்கங்களில், அதாவது சுருங்குதலை விட விரிதல் சற்று கூடுதல் கால இடைவெளியில் நிகழ்ந்தால் அது மூலத்தில் இருந்து வெளிப்பாடுகளை நோக்கி பயணிக்கிறது என்று ஆகிறது என்ற பதிவுகளில் படைப்பியலின் தத்துவத்தை உணர முடிகிறது. இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்குள் ஏற்படும் உணர்வுகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். அதற்கான இடமாக இதை நான் கருதவில்லை. மேலும் என்னுடைய தனிப்பட்ட ஆய்வு பணிகளில் இருந்து ஒரு நிலையில் என்னை நான் விடுவித்துக் கொண்டதற்கான காரணத்தையும் கூட இந்த நூலினை படிக்கும்போது என்னால் உணர முடிகிறது. அந்த பதிவையும் எழுதுவது பொருத்தமற்றது என்று உணர்கிறேன். இறை தன்னுடைய இயக்க நிலைகளை தளர்த்திக் கொண்டு வெளிப்பாடுகளை அடைகிறது. வெளிப்பாடு அடைகிறது என்றால் இறை தன்னையே இந்த பேரண்டமாக, பேரண்டத்தின் கூறுகளாக, பேரண்டத்தில் எண்ணிக்கையற்று விரவி கிடக்கும் அணுக்களாக, அணுக்களின் சேர்க்கை மற்றும் புணர்ச்சியில் நிகழும் எண்ணிக்கையற்ற பொருட்களாக, நீங்களாக, நானாக மாற்றிக்கொண்டு இருக்கிறது என்ற எண்ணம் இந்த நூலை படித்து முடிக்கும்போது ஏற்படுகிறது. நாமும் நமது கண்முன்னே காண்பதும் எல்லாமே இறைதான் என்று புரிந்து கொண்ட நொடிகளில் படைப்புகளில் பேதம் ஏது என்று புரிந்து கொள்ள முடிகிறது. கடுமையான பயிற்சி மற்றும் பன்னெடுங்கால முயற்சிகளில் மனித இனம் அறிவியல் மூலம் கண்டறிந்ததாகச் சொல்லுகின்ற பலவற்றை, அவர்கள் எல்லைகளாகச் சொல்லுகின்ற தடைகளை, போகிற போக்கில் எளிமையான வாழ்வியல் முறைகளில் வடிவம் கொண்டுள்ள இறையின் பல்வேறு நிலைகளை, அதாவது உணர்வு நிலை முதல் மனித நிலை வரை பல்வேறு நிலைகளை, பேரண்டத்தின் வடிவ மற்றும் அடுக்குத் தொடர்ச்சியை குறித்த மெய்யான வரைபடத்தினை பதிவு செய்துள்ளது இந்த நூல். இந்த நூலை உணர்ந்து பதிவு செய்த ஆசான் ம. செந்தமிழன் அவர்களுக்கு நன்றிகள். தமிழம் செந்தில்நாதன், பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நூலின் பெயர் காலம் கோலம் மாயை. வெளியீடு செம்மை வெளியீட்டகம். நூலின் விலை ரூபாய் நூற்றி எண்பது. நூலை எழுதியவர் ஆசான் ம. செந்தமிழன் அவர்கள். இந்த நூலினை பெற ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் வழி தகவல் அனுப்பவும். நன்றி.